ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம தேவாரம் பார்த்துட்டு வரோம். திருமுறையில் திருநாவுக்கரச பெருமானருளிய தேவாரம் பார்த்துட்டு வரோம். திருமுறையில் 4ல் 81, பெரிய புராணத்தில் 168. அந்த வரிசையில் கோயில் திருத்தில்லை 9ல் 1. சிதம்பரத்தை பற்றி அறியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. சைவ உலகில் கோயில் தில்லையே என உணர்த்தும் வைணவ உலகின் திருவரங்கத்தை குறிக்கும். சிதம்பரத்தோட தல சிறப்பு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்து கிழக்கு கோபுர வாசல மாணிக்க வாசகர், மேற்கில் அப்பர், தெற்கில் திருஞான சம்பந்தரும் வடக்கில் சுந்தரரும் வருகை புரிந்து சிறப்பித்துள்ளனர். தில்லைக்கு இது ஒரு பெரிய சிறப்பு. தில்லை பாதி திருவாசகம் பாதி என்ற பழமொழியை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இப்பதியின் பெருமையை பறைசாற்றும். சிதம்பரத்தில் வாழ்றவங்களுக்கு முத்தியாம். சிதம்பரத்துக்கு புலியூர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. இப்பெருமையை நோக்கி புலியூர் என்ற வழக்கில் 5 ஊர்கள் இருக்கின்றன. அவற்றை பார்ப்போமா? பெரும் பற்ற புலியூர், திருப்பெரும் புலியூர், ஓமா புலியூர், திருப்பாதிரி புலியூர், திரு எருக்கத்தம் புலியூர் அப்படின்னு வழக்குகளை சொல்லப்படுகிறது. 5 ஊர்கள். அடுத்து பதிக வரலாறு. திருமுதுகுன்றம் போந்து பெருமானை பணிந்து போற்றி இந்நாள் வரை நின்னை அறியாது திகைத்தேனே என கழிவிறக்கம் கொண்டு பாடிய திருப்பதிகம் பார்த்தோம். பொன்னம்பலத்தில் திருநடம் ஏற்றும் ஆடல் வல்லானின் அளவிடார் கரிய அன்பு பூண்டு இயற்றியதுதான் அவனுடைய வேட்கையால் அம்பலம் அடைந்து குருவருளும் திருவருளும் பெற்ற ஆனந்த தன்மையின் அற்புதமாக பாடிய திருவிருத்தம்தான் இந்த கோயில் திருத்தில்லை. திருமுறையில 4ல் 81. இறைவன் நடராசர், இறைவி சிவகாமி அம்மையார், மூலதான இறைவன் திருமூலநாதர், மூலதான இறைவி உமை அம்மை, தீர்த்தம் சிவகங்கை, பரமநந்த கூடம். தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா ஆலமரம். திருச்சிற்றம்பலம். கருநட்ட கண்டனை அண்டத் தலைவனை கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்ய வல்ல அணை செந்தியின் முழங்க திருநட்டமாடிய தில்லைக்கு இறையை சிற்றம்பலத்து பெருநட்டமாடியை வானவர் கோனென்று வாழ்த்துவேனே. சிவபெருமான் கருமை பொருந்திய கண்டத்தர் அண்ட தலைவர், வேண்டியதை வேண்டியாங்கு வழங்கும் கற்பக மரத்தை ஒத்தவர், பகைவரின் மும்மதிலை அம்பால் எய்து அழித்தவர், கையில் தீயேந்தி திருநடம் புரிவாரை தில்லை கடவுளாகி சிற்றம்பலத்தின் பெருமையோடு திருநடம் புரிவரை விண்ணவர் தலைவரை வாழ்த்தி நின்றேனே. ஒன்றிருந்து நினைமீன்கள் உந்தமக்கு ஊனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்கா சென்று தொழுமீன்கள் தில்லையூர் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் தானும்.
எம் பொரு பெருமானே என்ற திருக்குறிப்பு. சிவபெருமானை நெஞ்சுடன் பதிந்து நினையுங்கள். சிவனே நெஞ்சு, நெஞ்சே மனம் என இரண்டர கலந்து தண்ணீரில் கரைந்த உப்பு போல அந்நினைவு எவ்வித ஊனத்தையும் தராது. அப்பெருமான் மார்க்கண்டேயனின் உயிரை கவரற்ற காலனை தன் காலால் உடைத்தவர். அவர் திருநடம் பயிலும் திருச்சிற்றம்பலம் அடைந்து தொழுது உய்மீன். அப்பெருமானின் அருள்தன்மை கொண்ட அவனின் வலக்கரம் என்று வந்தாய் என்று உமை வினவி அருள் புரியும் திருக்குறிப்பை தெரிவிக்கும். கண்மன் வீர்கழியும் கருத்தே சொல்லி காண்பதென்னே நன்மனவார் நவில்தில்லையூர் சிற்றம்பலத்து நட்டம் பொன்மலையில் வெள்ளி குன்றது போல பொலிந்திலங்கி என் மனமே ஒன்றி புக்கனன் போந்த சுவடில்லையே. கல் போன்ற திண்ணிய மனதீர் உருகாத நெஞ்சினை உடையீர் பயனில்லா சொற்களை பேசி பார்ப்பதில் பயன் என்னவோ. நல்ல மனத்தவர்கள் போற்றும் தில்லை சிற்றம்பல பொன் சபையில் திருவெண்ணீரினை பூசியமே திருமேனியராக பொலிவோடு விளங்கும் பெருமான் என் மனதினில் புகுந்து ஒன்றினார். அப்பெருமான் புகுந்த சுவடுதான் தெரியவில்லை. குனிந்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிறப்பும் பணிந்த தடையும் பவளம் போல் மேனியின் பால் வெந்நீரும் இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. வளைந்த புருவம் கோவை பழம் போல சிவந்தவாய் இனிய புன்னகை குளிர்ச்சியான சடை பவளம் ஒத்த திருமேனி அத்திருமேனியில் விளங்கும் பால் போன்ற திருநீறு உயிருக்கு நல்லினை பயக்கும் தூக்கிய திருவடி ஆகிய திருநடன நிகழ்ச்சியை காணப்பெறின் வேண்டா என வெறுத்தோதும் மனித பிறவியும் வேண்டும் என்ற உயர்வு பெற்றதாகும். வாய்த்தது தம் தமக்கு ஈது ஓர் பிறவி மதித்திடுமே என்று பொன்னடிக்கு பொருளாய் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்று ஓடினாரா அப்பரடிகள். உருவம் காணா வெறுத்தார் மன வாழ்க்கையை சலம் பூவோடு தூபம் மரவோடு தமிழோடு இசைப்பாடல் பாடி சிவநாமத்தை நாவில் மறந்தறியா பல்கால் கூறி நெஞ்சத்தை அவருக்கு இடமாக்கி ஆடல் புரிந்த நிலையும் அறையில் அசைவம் மறைய தெரிய கண்டு அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை என புகன்று இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என விதந்து பெருமான் திருவடி கண்டு மகிழ்ந்து மனித பிறவியும் வேண்டுமென்று பெருமைமிக சிவனான செல்வரான நாவுக்கரையர். வாழ்த்தது நன்னமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமீன் பார்த்ததற்கு பாஸ்பதம் மருள் செய்தவன் பத்தருள் வீர் கோத்தென்று முப்புறம் தீவளைத்தான் தில்லை அம்பலத்து கூத்தானுக்கு ஆட்பட்டு இருப்பதன்றோ நந்தம் குழமையே.
இப்பிறவி நம் தமக்கு வாய்ந்த ஒரு அருமையான நற்பிறவி. இப்புறவியை போற்றி மதித்திடுமீன் அப்பயன் தில்லையம்பல கூத்தனுக்கு அடிபட்டு இருப்பதற்கன்றோ. அர்ஜுனனுக்கு பாசுபதத்தை அருளிய சிவபெருமான் முப்புறங்களை தீயால் எரித்து சாம்பலாக்கியவர். அவரே தில்லை சிற்றம்பலர் தின்னர் திருநடனம் பயில்பவர். அப்பெருமானுக்கே ஆட்பட்டு அடிமையாகி அன்பு செலுத்துவோம். அதுவே நம் தோழமை. பூத்தன பொற்சடை பொன்போல் மிளிர புரிகணங்கள் ஆர்த்தன கொட்டி அரித்தன பல்குரற் பூதகணமும் தேத்தன என்று இசைவண்டுகள் பாடு சிற்றம்பலத்து கூத்தனேன் கூத்த வல்லார் அருளோரோ என்றன் கோல் வலைக்கே. அழகிய பொலிவுடைய சடையானது பொன் போல மிளிரவும் சுற்றியுள்ள பக்தகணங்கள் கைத்தட்டி ஆர்த்தெழவும் குறுகிய வடிவங்கள் கொண்ட குரல் பூதங்கள் முரசினை அரைத்து முழக்கவும் தெத்தன வண்டுகள் இசையை இசைக்கவும் சிற்றம்பலத்து ஆடும் வல்லாளின் ஆடலை வலிமை பெற்றது வேறுண்டோ. மூடிக்கொண்ட மத்தமும் முக்கண்ணின் நோக்கு முறுவலிப்பும் துடிக்கொண்ட கையும் துதைந்த வெந்நீரும் சுரிகுழலால் படிகொண்ட பாகமும் பாய்ப்புலி தோளும் என் பாவி நெஞ்சிற் குடிகொண்ட வாதில்லை அம்பலக்கூத்தன் குறைக்கழல்களே. திருமுடியில் ஊத்தம் ஊமத்த மலரும் முக்கண்ணின் நோக்கும் முறுவல் கொள்ளும் சிறுநகையும் திருக்கரத்தில் உடுக்கையும் நீரிட்டு குழைய பூசிய திருவெண்ணீரும் கரிய கூந்தலையுடைய உமையை பாகமாக கொண்டு திகழும் திருமேனியும் பாய்ப்புலி தோளாடை கொண்டு விளங்கும் சிவபெருமான் பாவியான என் நெஞ்சில் குடிகொண்ட பெருமைதான் என்னே. அம்பலக்கூத்தானின் திருக்கழலின் பெருமை வரையறுத்து கூறுதல் முடையுமோ? படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவிற்கொண்டேன். இடைக்கலம் அல்லேன் எழு பிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணூர் அணிந்து அடைக்கலம் கண்டாய் அணிந்தில்லை சிற்றம்பலத்து அரணே அணிந்தில்லை சிற்றம்பலத்து பெருமானே உன் திருப்பெயர் குறிக்கும் ஐந்தெழுத்தினை நமசிவாய என் நாவின் படைக்கலமாக கொண்டேன். இடையில் எவ்வித மாறுபாட்டினையும் கொள்ளேன். வினை பற்றி தொடர்ந்து வருகின்ற எழுவகை பிறப்புகளும் தேவீரான தங்கட்கே அடிமை கொண்டு செய்து வாழ்வேன். என்னை தாங்கள் ஒதுக்கித் தள்ளினும் பிரிந்து செல்லேன். தூய்மை தரும் திரு வெந்நீரினை அணிந்து தொழுது வணங்கி அடைக்கலம் ஆனேன். பெருமான் திருவடியை போற்றி பல்கால் வாழ்த்தி வணங்கிலேன். அப்பரடிகள் விழையும் பணி. ஒருமையே அல்லேன் எழுமையும் அடியேன் அடியவர்க்கு அடியனும் ஆனேன். உரிமையால் உரியோன் உள்ளமும் உருகும் ஒன்மலர் சேவடி காட்டாய்.
பொன்னானொத்த மேனிமேல் வெந்நீர் அணிந்து புரிசடைகள் மின்னொத்த இலங்க பழி தேர்ந்து உழலும் விடங்கண்டர் வேடச் சின்னத்தினால் மலிந்தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என் அத்தன் ஆடல் கண்டு இன்புற்றதாலே இவ்திரு நிலமே. சிவபெருமான் பொன்னொத்த திருமேனியில் வெந்நீர் அணிந்து முறுக்கு கொண்ட சடைகள் மின்னலை போன்று விளங்க பிச்சை எடுத்து திரியும் விடங்க திருநீறு உருத்திரக்கம் அணிய பெற்ற சிவவேடத்தில் அழகு பெறும் தில்லை சிற்றம்பலத்தில் திருநடனம் புரிபவர் என் அப்பனாகிய பெருமான் புரியும் ஆடலை கண்டு இப்பெரிய உலகமானது இன்புற்றது. சாட எடுத்து தக்கன்று வேள்வியில் சந்திரனை வீடு எடுத்து காலனை நாரணா நான்முகனும் தேட எடுத்து தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டமாட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே. சிவபெருமானின் திருவடிகள் தக்கனது வேள்வியில் சந்திரனை தேய்க்கவும் காலனை உதைத்தது அழிப்பதற்கு நாரணன் நான்முகன் ஆகிய இவர்கள் தேட எடுக்கவும் தில்லை சிற்றம்பலத்துள் நடனமாட எடுக்கப்பட்டதுமான பொற்பாதம் அன்றோ இத்திருப்பாதம் அன்றோ நம்மையும் ஆட்கொண்டது. திருச்சிற்றம்பலம்.